மரப்பில் பிறக்கும் ஆத்ம ஒளி, மரப்பில் பிறக்கும் ஆத்ம ஒளி, மரப்பில் பிறக்கும் ஆத்ம ஒளி, மரப்பில் பிறக்கும் ஆத்ம ஒளி. மௌனமே என் வழி. தேதேக நினைவு கரையும் போது பாபா நினைவே சுடரொளி. மரப்பில் பிறக்கும் ஆத்ம ஒளி. சாந்தி என் நிலை, நான் ஆத்மா என்ற உண்மையிலே விழிக்கிறது என் காலை.
ஓம் சாந்தி. டாக்டர் சச்சின் பாயினுடைய இங்கிலீஷ் பட்டி, the great unlearning, கற்றதை மறத்தலின் சிறந்த நிலை. நான் ஒளியின் பிரகாசத்தில் இருக்கும்போது, நான் ஒளியின் பிரகாசத்தில் இருக்கும்போது துள்ளலான இசை மற்றும் சிகரெட்டுகள், மகிழ்ச்சியில் திளைக்கும் பெண்கள், மதுபானங்கள், பார்களில் அதிகாரிகள். சில நேரங்களில் தோட்டத்து இரவுகளையும் எல் மரங்கள் நட்சத்திரங்களை பார்த்து தலையசைப்பதையும் நான் நினைப்பேன். மஞ்சள் மெழுகுவர்த்திகள் நேராக எரிந்து கொண்டிருக்கும். இருளில் ஒளிரும் படங்கள் என்னை நீண்ட நேரமாக தக்க வைத்திருக்கக்கூடிய கனிவான புத்தகங்கள் கொண்ட ஒரு சிறிய நெருப்பு எரியும் அறையை நான் கனவு காண்கிறேன். இது போன்ற விஷயங்களை பற்றி நான் சிந்திக்க தேர்வு செய்கிறேன். நான் ஒருபோதும் தனியாக இருக்க முடியாது. பிறகொருவர் இன்னொரு பானம் என்று கேட்டு என் உயிருள்ள இதயத்தை கல்லாக மாற்றுகிறார். இது போர்க்கவிஞர் சிக்ஃப்ரைட் சசூனின் அழகான கவிதை. அந்த கவிஞர் ஒரு பார்ட்டியில் இருக்கிறாரு. அங்கே இருக்கக்கூடியவங்க ஒயின் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. இராணுவ வீரர்கள் அங்கே இருக்கிறாங்க. அவர் நைட் பார்ட்டியை என்ஜாய் பண்ணுறாரு.
அங்க பலத்த சப்தத்தோட இசை ஆனந்தத்துல பெண்கள் அங்கேயும் இங்கேயும் நகர்றாங்க. புகை மண்டலமாக இருக்குது. கவிஞர் தன் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு அவர் வீட்டுக்கு பின்னால் இருக்கக்கூடிய கார்டன் நினைவுக்கு வருது. திடீர்னு அவருக்கு அவருடைய சிறிய அறை நினைவுக்கு வருது. அந்த அமைதி, சிறிய தீப்பந்தம் எரியும் அறை, அந்த புத்தகங்கள், அவர் படிக்கக்கூடிய புத்தகங்கள், அது இரவு நீண்ட நேரமாக அவரை தக்க வைத்திருக்கும். அவருக்கு அந்த மரங்கள் ஞாபகம் வருது. எல் மரங்கள், அது வானத்தை தொடுறது போல இருக்கும். வானத்தை பார்த்து தலையசைக்கும். ஒரு பக்கம் இசை, ஒரு பக்கம் பெண்கள், பார்ட்டி, மது, வைன், புகை, சிகரெட். அப்புறம் திடீர்னு அவருக்கு அவருடைய சிறிய ரூம் ஞாபகம் வருது. திடீர்னு அவருக்கு அமைதி ஞாபகம் வருது. அந்த மரங்கள், அந்த வானம், அந்த நட்சத்திரங்கள், அந்த புத்தகங்கள். அவர் எப்போது இதையெல்லாம் ஞாபகப்படுத்த முயற்சி பண்றாரோ அப்போது திடீர்னு யாரோ வந்து இன்னொரு ட்ரிங்க் குடிக்கிறியான்னு கேட்டாங்க. அப்போது என் உயிருள்ள இதயம் கல்லாய் மாறியதுன்னு சொல்றாரு. மேலும் அந்த கவிஞர் சொல்றாரு, என் உயிருள்ள இதயம் செத்து போனதுன்னு சொல்றாரு. அவர் அந்த அமைதியான நாட்களை மிஸ் பண்றாரு. அவர் அந்த புத்தகங்களை மிஸ் பண்றாரு. அவர் அந்த எளிமையான வாழ்க்கையை மிஸ் பண்றாரு. அந்த மெழுகுவர்த்தி எரியும் சிறிய அறை, அந்த தோட்டம், அந்த மரங்கள், அதை மிஸ் பண்றாரு. எனவே ஒரு பிரிவு இருக்குது, வெளி வாழ்க்கை மற்றும் உள் வாழ்க்கை. அந்த கவிஞர் ஒரு செயற்கையான வாழ்க்கையை வாழ்றாரு. வெளியில அவர் சோஷியலா இருக்கிறது போல காட்டிக்கிறாரு. ஆனா உள்ள வெறுமை இருக்குது. உள்ளே அவருக்கு அமைதி வேணும், அவருக்கு தனிமை வேணும். அந்த ரகசியமான வாழ்க்கை, லைம்லைட்ல இருந்து தூரமாக இருக்கக்கூடிய வாழ்க்கையை அவர் விரும்புறாரு. சத்தியம் என்பது நீங்கள் நினைப்பதை செய்வது. சத்தியம் என்பது எது சரி என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை பேசுவது. இன்னைக்கு இந்த சீரீஸ் கற்றதை மறத்தலின் சீரீஸினுடைய பத்தாவது நாள். இன்னைக்கு நாம ட்ரூத் ஆஸ் லிவிங் எக்ஸ்பீரியன்ஸ் இதை பற்றி பேச போகிறோம். வாழும் அனுபவமாக சத்தியம், இதை பற்றி நாம் பேச போகிறோம். எது சத்தியம்ன்றதை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எது சத்தியம் இல்லை என்பதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
சத்தியம் என்பது பாசாங்கு அல்ல. சத்தியம் என்பது பழக்கங்கள் அல்ல. சத்தியம் என்பது தியரி அல்ல. சத்தியம் என்பது நம்பிக்கைகள் அல்ல. சத்தியம் என்பது வேத வசனங்கள் அல்ல. சத்தியம் என்பது முடிவுகள் அல்ல. சத்தியம் என்பது ஐடியாக்கள் அல்ல. சத்தியம் என்பது கொள்கைகள் அல்ல. கோட்பாடுகள், கொள்கைகள், சித்தாந்தங்கள் அல்ல. சத்தியம் என்பது இங்கே மற்றும் இப்பொழுதிருப்பது. சத்தியம் என்பது உங்கள் ஞாபகத்தில் வைத்திருக்கக்கூடிய ஒன்று அல்ல. எந்த தருணத்தில் நீங்கள் அதை பிடித்து வைக்க முயற்சி செய்கிறீங்களோ அப்போ அது வழுக்கிட்டு போயிடும். சத்தியம் என்பது ஃப்ரெஷ்ஷான அனுபவம், எப்போதும் புதுமையானது. சத்தியம் என்பது செயல்களில் இருக்கும் நேர்மை. சத்தியம் என்பது உள்ளுணர்வுகளில் இருக்கும் தெளிவு. சத்தியம் என்பது வாழ்க்கை மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை. சத்தியத்திற்கு எதிரானது போலி, பாசாங்கு. சத்தியம்ன்றது நீங்க நினைவுல வைத்திருக்கக்கூடிய ஒரு கருத்து இல்லை. சத்தியம் என்பது வாழும் அனுபவம். அது வாழ்வது, இறந்ததல்ல. ஏன் சத்தியம் ரொம்ப கடினமானதாக இருக்குது? ஏன்னா கருத்துக்கள் ரொம்ப ஈஸி. நம்பிக்கைகள், நீங்க எதையோ ஒன்றை ஏத்துக்கிட்டு வாழலாம், ரொம்ப ஈஸி. ஆனால் சத்தியம் என்பது ஆபத்தான அனுபவம். சத்தியம், நீங்கள் உங்கள் கருத்துக்களை மாற்ற வேண்டும். சத்தியம், நீங்கள் பாதிக்கப்படக்கூடியவனாக மாற வேண்டும். சத்தியம், நீங்கள் அதை வாழ வேண்டும். சிலர் குறைவா பேசுவாங்க, ஆனா அவங்க பேசுறது போல வாழ்றாங்க. இன்னொருத்தர் ரொம்ப அழகா பேசுவாங்க, ஆனா அது அவங்களுடைய வாழ்க்கையில இல்லை. மேலும் அதுவே பாசாங்கு. பாபா சொல்றாரு, சத்தியம் என்பது மங்களமானது. மேலும் சத்தியம் என்பது அழகு, சுந்தரம் மற்றும் சுபம், சிவம். சத்தியம் என்பது அழகுகளால் நிறைந்தது. சத்தியம் என்பது மங்களங்களால் நிறைந்தது. சத்தியம் என்பது பயமற்றது. சத்தியம் நடனமாடும். சத்தியத்தின் படகு ஒரு பொழுதும் மூழ்காது. சத்தியம் நீடித்து இருக்கும். சத்தியம் உங்களை பயமற்றவராக்கும். அசத்தியம் பயம் கலந்தது, மறைப்பதற்கு ஏதோ இருக்குது. சத்தியம் என்பது வெளிப்படையானது. சத்தியம் என்பது நீங்கள் படித்த ஏதோ ஒன்று அல்ல. சத்தியம் என்பது நீங்கள் நினைக்கும் ஏதோ ஒன்று அல்ல. சத்தியம் என்பது நீங்கள் வாழும் ஒன்று. சத்தியம் என்பது நாம் கொடுக்கக்கூடிய ஆடம்பரமான பேச்சுகளோ சத்சங்கங்களோ வகுப்புகளோ அல்ல. சத்தியம் என்பது சீரமைப்பில் வாழ்வது.
வெளி வாழ்க்கை உள் வாழ்க்கை அப்படின்னு ஒரு பிரிவு இருந்தா பிறகு நீங்க ஒரு பொய்யான வாழ்க்கையை வாழ்றீங்க. பாசாங்கு, ஏமாற்றம், ஒரு விதமான ஸ்பிரிச்சுவல் ஸ்கீசோஃப்ரீனியா. அப்படின்னா எண்ணமும் செயலும் ஒரே போல இருக்கிறது இல்லை. வெளி வாழ்க்கையில நீங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது போல காண்பிக்கிறீங்க, ஆனா உள்ள வருத்தம் இருக்குது, சோகம் இருக்குது, பாதிப்பு இருக்குது. வெளியே மாரல் பர்சனா காண்பிச்சுக்கிறீங்க, ஆன்மீகவாதியாக காண்பிச்சுக்கிறீங்க, ஆனா உள்ள நீங்க பொறாமையால, அகங்காரத்தால, கோபத்தால எரிஞ்சிட்டு இருக்கிறீங்க. கோபம், அமைதியற்ற தன்மை. வெளியே நீங்க நேர்மையா காண்பிச்சுக்கிறீங்க, ஆனா உள்ள ஏமாற்றம் இருக்குது. பாபா அவங்கள பயங்கர ஆபத்தானவர்கள் அப்படின்னு சொல்றாரு. சத்தியம் என்பது வாழ்வது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க பசியா இருக்கிறீங்க, யாராவது உணவு பத்தி சொற்பொழிவு செய்தா அது உங்க பசியை போக்குமா? பசின்றது நீங்க சாப்பிடும்போது தான் போகும். சத்தியம் என்பது உள்ளிருக்கும் ஆத்மாவுக்கு அளிக்கப்படும் உணவு. ஒரு இடத்துல இருட்டா இருக்குது, யாரோ வந்து லைட்டை பத்தி சொற்பொழிவு செய்றாங்க, அது ஒன்றும் அந்த இருட்டை போக்குறது இல்லை. அந்த இருள் எப்போ போகும்? எப்போ லைட்டை சுவிட்ச் ஆன் பண்றீங்களோ அப்போதான் அந்த இருள் போகும். நீங்க துக்கத்துல இருக்கீங்க, யாரோ வந்து துக்கத்துக்கான கவுன்சிலிங் கொடுக்குறாங்க, அது உங்க துக்கத்தை போக்காது. எப்போ நீங்க உங்களுக்கு உள்ள போய் டைரக்டா பார்க்குறீங்களோ அப்போதான் துக்கம் போகும். உங்களுக்குள்ள கோபத்தினுடைய அலை எழும்பி வருது, அப்போ உடனே நீங்க போய் ஆங்கர் மேனேஜ்மெண்ட்டினுடைய புக்ஸ் எல்லாம் படிக்கிறீங்க, கோபம் போகாது. கோபம் எப்போ போகும்னா எப்போ நீங்க அதை அப்படியே பார்க்குறீங்களோ அப்பதான் போகும். நீங்க காலியா இருக்கிறீங்க, டயர்டா இருக்கிறீங்க, அப்புறமா நீங்க மோட்டிவேஷ்னல் டாக்ஸ் எல்லாம் கேட்குறீங்க, அது ஒன்றும் உங்களுடைய டயர்ட்னஸை போக்காது. தூங்கும்போது, ரெஸ்ட் எடுக்கும் போது தான் உங்களுடைய டயர்ட்னஸ் போகும். ஏன்னா உங்களுடைய பாடி எக்ஸாஸ்ட் ஆயிடுச்சு. நீங்க அன்பை பத்தி படிக்கிறீங்க, அன்பின் தத்துவத்தை பத்தி படிக்கிறீங்க, அது ஒன்றும் உங்களுக்குள்ள அன்பை ஏற்படுத்தாது. அன்பு எப்போ ஏற்படும் அப்படின்னா எப்போ நீங்க கேர் பண்றீங்களோ, கவனம் கொடுக்குறீங்களோ அப்பதான் அன்புன்றது ஏற்படும். எப்போது அன்பு வாழ்வின் மந்திரமாகுமோ, எப்போது அன்பு வாழ்வின் இலக்காகுமோ, எப்பொழுது இதயம் அன்பால் நிறைந்திருக்குமோ, எப்பொழுது இதயம் அந்த அன்பில் நனைந்திருக்குமோ அப்பொழுது அன்பு ஏற்படும். அன்பு என்பது தத்துவமோ தியரியோ அல்ல. அன்பு என்பது வாழும் அனுபவம். அன்பு என்பது வாழும் உண்மை. எனவே அன்புன்றது நீங்க படிக்கக்கூடிய ஏதோ ஒண்ணு கிடையாது. சத்தியத்தை உங்களால கூகுள்ல இருந்து டவுன்லோட் பண்ண முடியாது. அது கூகுள் பண்ண முடியாத ஒண்ணு. ஆமா, நீங்க யூனிவர்சல் டேட்டா பேஸ்ல இருந்து அதை டவுன்லோட் பண்ணலாம்.
கடவுள் சத்தியத்தின் கடல். எந்த தருணத்துல நீங்க அவர்கிட்ட கனெக்ட் பண்றீங்களோ அப்போ உங்களுக்குள்ள சத்தியம்ன்றது பாய ஆரம்பிச்சிடும். எப்ப நீங்க சோர்ஸை கனெக்ட் பண்றீங்களோ அப்ப நீங்க சோர்ஸ் போல ஆயிடுறீங்க. எனவே இதுதான் அந்த மூன்று வழிகள். ஃபர்ஸ்ட், என்ன வாழ்றீங்களோ அதை மட்டுமே பேசுங்க. நான் பேசுறது போல நான் வாழலை அப்படின்னா அதுல எந்த ஒரு எஃபெக்டும் இருக்காது. பிராமண வாழ்க்கையினுடைய மூன்று முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஏ ஃபார் அமிர்த் வேலா, அமிர்த வேலை, பி ஃபார் போஜன், உணவு, சி ஃபார் செலிபசி, அதாவது பிரம்மச்சரியம். எதுவரை இந்த மூன்று விஷயங்கள் உங்க வாழ்க்கையில முழுமையாக இல்லையோ அதுவரை அந்த பிராமண வாழ்க்கை என்பது வெறுமனே பாசாங்கு, வெளிப்பகட்டு. எந்த அளவு நீங்க சோர்ஸோட அமிர்த வேலையில கனெக்ட் ஆகுறீங்க, அதாவது எந்த அளவுக்கு நீங்க பாபாவோட அமிர்த வேலையில கனெக்ட் ஆகுறீங்க, உங்க உணவுல என்ன மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறீங்க, நீங்க என்ன சாப்பிடுறீங்க, எப்படி வாழ்றீங்க, மேலும் எந்த அளவுக்கு உங்களுடைய பிரம்மச்சரியம் துண்டிக்கப்படாம பங்க்சர் ஆகாம ஒருங்கிணைந்திருக்குது. இந்த பிராமண வாழ்க்கையின் ஏபிசி தான் மகிழ்ச்சியினுடைய அடிக்கல். இந்த மூன்றுல ஏதாவது ஒண்ணு உடைந்து போனாலும் கூட நீங்க விழுந்துடுவீங்க. எனவே முதல் விஷயம் என்னன்னா, speak what you live, not what you know. நீங்க எப்படி வாழ்றீங்களோ அதை பேசுங்க, உங்களுக்கு தெரிஞ்சதை பேசாதீங்க. ரெண்டாவது விஷயம், do only what you feel is true. எதை உண்மைன்னு உணர்றீங்களோ அதையே செய்யுங்க. இல்லைனா அந்த கவிஞரை போல அவர் ஒரு செயற்கையான வாழ்க்கையை வாழ்றாரு. அவர் தானே சொல்றாரு, நான் பார்ட்டியில இருக்கிறேன், அங்க ட்ரிங்க்ஸ் இருக்குது, மியூசிக் இருக்குது, பெண்கள் நடனம் ஆடுறாங்க, சிகரெட் இருக்குது, புகை இருக்குது. மேலும் அவருக்கு என்ன ஞாபகம் வருது? சில நேரங்களில் நான் அந்த தோட்டத்து இரவுகள், எலும் மரங்களை பற்றி நான் நினைக்கிறேன். அந்த சிறிய மெழுகுவர்த்தி எரியக்கூடிய அந்த அறையை பத்தி நான் கனவு காண்றேன்னு சொல்றாரு. அவர் பார்ட்டியில இருக்கிறாரு, ஆனா அவருக்கு அவருடைய ரூம், அந்த சின்ன ரூம், அதுல ஒரு சிறிய மெழுகுவர்த்தி, புத்தகங்கள், தனிமை, அமைதி, அந்த தோட்டம், இதெல்லாம் அவருக்கு ஞாபகம் வருது. பிறகு யாரோ வந்து கேக்குறாங்க, இன்னொரு ட்ரிங்க் குடிக்கிறீங்களான்னு. அப்ப அவருடைய உயிருள்ள இதயம் கல்லாய் மாறி போனதுன்னு சொல்றாரு. அது எனக்கு கடுமையான வார்த்தைகளாக இருக்குதுன்னு சொல்றாரு. எனவே எது சத்தியமோ அதையே செய்யுங்க. மூன்றாவது, drop even a small hypocrisy. சிறிய பாசாங்கை கூட விட்டுவிடுங்கள்.
பாசாங்கு என்பது ஆன்மீகத்துல ஆபத்தான ஒன்று. எல்லோரும் தன்னை ஆன்மீகவாதிகள்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா உள்ள வெறுமை இருக்குது, உள்ள வெறுப்பு இருக்குது, உள்ள வருத்தம் இருக்குது. இந்த அழுத்தத்தினால நிறைய குழப்பங்கள் இருக்குது. உண்மையான ஆன்மீகம் இந்த பழக்க வழக்கங்கள், கொண்டாட்டங்கள், பார்ட்டி, அப்புறம் சொற்பொழிவுகள், வகுப்புகள், அப்புறம் ஆடம்பரமான ப்ரோக்ராம்ஸ், மெகா ப்ரோக்ராம்ஸ், இதுல எல்லாம் தொலைஞ்சு போயிடுச்சு. மாற்றம் என்பது தனிமையில் நடக்கக்கூடிய ஒரு அமைதியான ப்ராசஸ். நீங்க பார்க்கும்போது நீங்க உணர்றீங்க. ஒருத்தர் புத்தர்கிட்ட வந்தாரு. வந்து சொன்னாரு, நான் கேட்க முடியாததை கேட்கணும், சொல்ல முடியாததை, பேச முடியாததை நான் கேட்கணும். புத்தர் அவரை பக்கத்துல அமர வச்சாரு. புத்தர் கண்களை மூடினாரு. புத்தர் கண்களை மூடினதை பார்த்து அவரும் கண்களை மூடினாரு. அவங்க இருவரும் அரை மணி நேரம் கண்களை மூடி அமைதியில் அமர்ந்திருந்தாங்க. புத்தருடைய தலைமை சீடரான அனந்தர் இதை ரொம்ப ஆர்வத்தோட கவனிச்சாரு, என்ன நடக்குதுன்னு. அந்த மனிதர் வந்து சொன்னாரு, நான் பேச முடியாத ஒன்றை கேட்கணும்னு சொன்னாரு. இப்போது அவங்க ரெண்டு பேருமே அமைதியில மறைஞ்சு போயிட்டாங்க. எதுவுமே பேசல. அரை மணி நேரத்திற்கு பிறகு அவர் கண்களை திறந்து சொன்னாரு, ஓ, நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன், நான் திருப்தியா இருக்கேன், முழுமையாக இருக்கிறேன், நன்றி அப்படி சொல்லிட்டு அவர் இடத்த விட்டு காலி பண்ணி போயிட்டாரு. அனந்தர் புத்தர்கிட்ட சொன்னாரு, பிரபுவே, என்ன இது? அவர் வந்தாரு, வந்து எதையோ ஒன்ன கேட்கணும்னு சொன்னாரு, உட்கார்ந்தாரு, போயிட்டாரு, அதுவும் திருப்தியாக. என்னுடைய அறிவால இதை புரிஞ்சுக்க முடியல, முற்றிலும் நான் குழம்பி போயிருக்கிறேன்னு சொன்னாரு. புத்தர் சொன்னாரு, அனந்தா, உனக்கு நினைவு இருக்குதா? உன் குழந்தை பருவத்துல உனக்கு குதிரைகள் பிடிக்கும். அவங்க ரெண்டு பேருமே கசின்ஸ். அனந்தர் ஆமான்னு சொன்னாரு. புத்தர் சொன்னாரு, நிறைய விதமான குதிரைகள் இருக்குது. முதல் விதமான குதிரைக்கு அடியும் உதையும் வேண்டும், அப்புறமா அது ஓடும். இரண்டாவது விதமான குதிரை லேசா தட்டணும், அப்புறமா அது ஓட ஆரம்பிச்சிடும். மூன்றாவது விதமான குதிரைக்கு சாட்டை சத்தம் வேணும். ஆனா நான்காவது விதமான குதிரை இருக்குது, சாட்டையின் நிழலை பார்த்துட்டு அது ஓட ஆரம்பிச்சிடும். இந்த மனிதர் அந்த நான்காவது விதமான குதிரை மாதிரி, அவருக்கு நிறைய தேவையில்லை. நான் அமைதிக்குள்ள நுழைஞ்சு உள்ள இருக்கக்கூடிய வெறுமையை ரசிச்சேன். அவர் என்ன பார்த்தாரு, பிறகு அவருக்குள்ள போனாரு. மேலும் அந்த உரையாடல் அமைதியில ஏற்பட்டது. நான் எதுவும் பேசல, அவரும் எதுவும் பேசல. நான் அமைதிக்குள்ள போனேன். என்னுடைய அமைதி அவரை அமைதிக்குள்ள போக வச்சிடுச்சு.
மேலும் இது சத்சங்கம். அமைதி அமைதியோட சந்திக்குது. பேச்சுவார்த்தைகள் அற்றதாக ஆயிடுது. அமைதி ரொம்ப நல்லதாக ஆயிடுது. அமைதின்றது ரொம்ப தெளிவான பேச்சு. மேலும் இந்த அமைதிதான் சத்தியம். எனவே ஒரு சின்ன பாசாங்க கூட விட்டுடுங்க. நமக்கு நியாயப்படுத்தணும், ஏதோ ஒன்று ஷோ காட்டணும், நாம ஒரு ஆன்மீகவாதின்னு மக்களை நம்ப வைக்கிறதுக்கு ஏதோ ஒன்று பண்ணணும், இந்த மாதிரியான ஷோ ஆஃப், இந்த மாதிரியான பகட்டுகளை விட்டுடுங்க. சத்தியம் என்பது இருக்கக்கூடிய ஒன்று. சத்தியம் என்பது மார்க்கெட்டிங் அல்ல. சத்தியம் என்பது விளம்பரம் அல்ல. சத்தியம் தனிமையில் பிறப்பெடுக்கும். அது அமைதியால் ஊட்டப்படுகிறது. அது மறைமுகமாக வளர்கிறது. அதை சரிபார்க்க தேவையில்லை. அதற்கு தெளிவுபடுத்த வேண்டும்ன்ற ஆசை இல்லை. சத்தியம் தானே நிரூபிக்கப்பட்டது. ஸ்வயம் சித். சத்தியம் தற்காப்பு தன்மையற்றது. எனவே எப்போதெல்லாம் உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு பிரிவு இருக்கிற மாதிரி பார்க்கறீங்க, நீங்க நினைக்கிறது ஒண்ணு, ஆனா செய்யறது வேற. உங்களுக்கு செய்யறதுக்கு விருப்பம் இல்லை, ஆனா ஃபோர்ஸ்னால நீங்க செய்யறீங்க. இதற்கு பேரு ஸ்பிரிச்சுவல் ஸ்கீசோஃப்ரீனியா. நீங்க விரும்பல ஆனா செய்றீங்க அப்படின்னா எண்ணமும் செயலும் வெவ்வேறாக இருப்பது. இதற்கு பேரு தான் ஸ்பிரிச்சுவல் ஸ்கீசோஃப்ரீனியா. சத்தியம் என்பது தெளிவு. சத்தியம் என்பது நேர்மை. சத்தியம் என்பது நம்பகத்தன்மை. சத்தியம் என்பது சீரமைப்பு. இதுவே சத்தியத்தினுடைய நான்கு விதமான டெஃபினிஷன்ஸ், வரையறைகள். சீரமைப்பு, எண்ணம், சொல், செயல்ல சீரமைப்பு. சத்தியம் என்பது தெளிவு. சத்தியம் என்பது நம்பகத்தன்மை. சத்தியமானவர்கள் நடனமாடுவார்கள். பாபா சொல்றாரு, சத்தியம்ன்றது அப்பேற்பட்டது, உங்களை பயமற்றவராக ஆக்கும். எனவே இன்றைய கற்றதை மறத்தலின் பாடத்துல சத்தியத்தை வாழும் அனுபவமாக ஆக்கணும். ஏதோ ஒண்ணு கஷ்டப்பட்டு வாங்கின ஒன்று கிடையாது, ஒரு கருத்தை உருவாக்குன ஒன்று கிடையாது. ஒவ்வொரு தருணத்திலையும் நீங்க வாழ்றீங்க. சத்தியம் என்பது தருணத்திற்கு தருணமான விழிப்புணர்வு. ஓம் சாந்தி.
கண்மூடி அமர்ந்தேன், உள்ளே நான் சென்று ஒளியாய் நான் மாறும் அந்த நொடி என்று. மரப்பில் பிறக்கும் ஆத்ம ஒளி, மௌனமே என் வழி. நினைவை கரையும் போது பாபா நினைவே சுடரொளி.